வாங்க மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ராகி களி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல ராகி மாவு 50 கிராம் எடுத்துக்கலாம். அது கூடவே வடித்த சாதம் 200 கிராம் எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அந்த 2 டம்ளர் தண்ணிங்கிறது 400 ml, சரிங்களா? தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி மாவில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏன் இதை பண்ணுறோன்னா அப்போ தான் ராகி மாவு வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
இப்போ ஒன்றா எல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறம் 10 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். இப்போது இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆச்சு. இதுக்கப்புறம் நம்ம வடிச்சு வச்சுருக்க சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். அவ்வளோதான், களி தயாராகிடுச்சு. இதை ஒரு சர்விங் பிளேட்டில் மாற்றிக்கலாம். சுவையான ராகி களி எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். சமையலை அடுப்பில் இருந்து கற்றுக்க MJRD food world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.